கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 126:3. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். விசுவாசிக்கிறோம். ஆமேன்னு சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். அல்லேலூயா. கர்த்தர் செய்து விட்டார். ஆமேன். அல்லேலூயா. நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், அதனால் நான் மகிழ்ந்திருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் செய்ய போகிறார். நீங்கள் இனி அழுது கொண்டு இருக்க போவதில்லை. நான் இது நிமித்தம், எது நிமித்தம்னா ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மை நிமித்தம், அதிசயத்தின் நிமித்தம், அற்புதத்தின் நிமித்தம், உங்களுக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிற பெரிய அற்புதமான ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரிய நிமித்தம் நீங்கள் மகிழ்ந்திருக்கும்படியாய் நான் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். ஏனென்றால் தெற்கத்தி வெள்ளத்தை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்புங்க. ஆண்டவர் சிறையிருப்புகள் எல்லாம் திருப்பி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கார். அதான் இந்த வசனம் சொல்லுகிறது, நீ என்னை நோக்கி பார் மகளே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். நீ கண்ணீரோடு ஜெபிக்கிற மகளாக இருந்தால் கம்பீரத்தோடு அறுக்கிறதுக்கு ஒரு அறுவடையை நான் ஆயத்தப்படுத்துவேன். நீ என்னோடய சமூகத்தில் எப்படி கடந்து வர விரும்புகிற? முழங்காலில் படியிட்டு அதிகாலையில் ராஜாமத்திலும் போராடுகிற ஒரு அனுபவம் உனக்குள்ளே காணப்படுகிறதா? இன்றைய தினத்தை நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ சொல்லலாம், கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. நிச்சயமாக கர்த்தர் செய்ய போகிறார். உங்கள் வாழ்க்கையில் தேவன் கடந்து வரும் பொழுது அவர் தவறாமல் உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் அதை நிறைவேற்றி செய்து முடிப்பார். கர்த்தர் செய்ய போகிறார். அதனால் இது நிமித்தம் நான் மகிழ்ந்திருக்கிறோம், நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் கர்த்தர் எங்களுக்கு செய்த பெரிய காரியத்துக்காக என்று சொல்லி தேவனை துதிங்க. கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை நடத்துவாராக. என் தேவனுக்கே மகிமையுண்டாகட்டும். ஆமேன்.